அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயம் குற்றவியல் சட்டம் என்றா என்ன, குடியியல் சட்டம் என்றா என்ன என்று சொல்லி பார்க்க போகிறோம். எங்களை கனவேருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்குது, குற்றவியல் சட்டம் என்றா என்ன, குடியியல் சட்டம் என்றா என்ன என்பது தொடர்பாக. இப்போ நாங்கள் கதை கேட்கல கதைப்போம், சிவில் லோண்டு கதைப்போம், கிரிமினல் லோண்டு கதைப்போம், சிவில் லோயர் என்று கதைப்போம், கிரிமினல் லோயர் என்று கதைப்போம். அப்போ இது தொடர்பான சந்தேகங்கள் வந்து பலருக்கு இருக்குது. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம் உண்மையில் வந்து குற்றவியல் சட்டம் என்றா என்ன, குடியியல் சட்டம் என்றா என்ன, அந்த குற்றவியல் சட்டம் மற்றும் குடியியல் சட்டத்தினுடைய உள்ளடக்கங்கள் என்ன என்று சொல்லி பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து நாங்கள் அறிமுக பகுதியில் குற்றவியல் சட்டம் என்றா என்னென்று பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் குற்றங்கள் தொடர்பான சட்டம். அப்போ குற்றங்கள் என்றா என்னென்று சொல்லி பார்க்கல, இலங்கையில் வந்து இலங்கையில் இருக்கிற தண்டனை சட்ட கோவை மற்றும் ஏனைய விசேட சட்டங்கள் மூலமாக என்னென்ன விடயங்கள் எல்லாம் குற்றங்களாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்குதோ அந்த குற்றங்களை ஒரு நபர் அல்லது நபர்கள் புரியக்கல அது தொடர்பாக விசாரணை செய்கின்ற, அது தொடர்பாக ஆவணம் செய்கின்ற சட்டம்தான் குற்றவியல் சட்டம். இதற்கு மேலதிகமாக குற்றவியல் சட்டத்தில் கிரிமினல் லோவில் வந்து ஒரு சிறு காயம் ஏற்படுத்துறதிலிருந்து பாரிய கொலைகள் தொடர்பான விடயப்பரப்புகளை வந்து ஆராய்கின்ற, அது தொடர்பாக ஆவணம் செய்கின்ற சட்டமாக வந்து குற்றவியல் சட்டம் இருக்கும். மாறாக வந்து சிவில் சட்டத்தை பார்க்கல காணி வழக்குகள், விவாகரத்து வழக்குகள், பணம் தொடர்பான வழக்குகள், மரண சாதன வழக்குகள் என சிவில் விடயப்பரப்புகள் சம்பந்தமான வணிக கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் தனிநபர்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்கள் தொடர்பாக ஆவணம் செய்கின்ற சட்டமாக வந்து சிவில் சட்டம் அமைந்திருக்கும். குற்றவியல் சட்டத்தில் வந்து சம்பந்தப்படுகின்ற கட்சிக்காரர்கள் யாரென்று பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், ஒன்று வந்து குற்றஞ்சாட்டப்பட்ட நபர், அதாவது சந்தேக நபர்கள் என அழைக்கப்படுகின்ற நபர்கள், இன்னொரு பக்கம் வந்து அரசு இருக்கும். எப்பொழுதும் குற்றங்கள் செய்யப்படுவது வந்து அரசுக்கு எதிரானதாக பார்க்கிறபடியால் வந்து அரசு தான் இந்த வழக்குகளில் வந்து வழக்கு தொடுநர் தரப்பாக இருக்கும். அதாவது அரசினுடைய சார்பில் வந்து போலீசார் வந்து நீதவான் நீதிமன்றங்களில் வந்து குற்றவியல் வழக்குகளை தொடுகை செய்கின்ற, அதாவது வழக்குகளை ஆரம்பிக்கின்ற நபர்களாக வந்து காணப்படுகின்றன. மாறாக வந்து சிவில் வழக்குகளில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு தரப்பு வந்து இந்த வழக்கை ஆரம்பிக்கிற தரப்பாக இருக்கும். இப்போ சிவில் வழக்குகளில் நாங்கள் சொல்லுவோம் வழக்காளி என்று சொல்லுவோம் அல்லது மனுதாரர் என்று சொல்லுவோம். இரண்டு முறையான வழக்கு தாக்கல் வந்து சிவில் வழக்குகளில் காணப்படுது. ஒன்று வந்து சுருக்க முறையான வழக்குகளை பதிவு செய்கின்ற முறை, அதாவது சமரி ப்ரொசீஜர் என அழைப்பார்கள். அந்த நேரங்களில் வந்து அதை வந்து நாங்கள் அதோடு சம்மந்தப்பட்ட நபர்களை வந்து மனுதாரர் அல்லது மனுதாரர்கள் என அழைப்போம். ரெகுலர் ப்ரொசீஜரில் வந்து கிரம முறையான வழக்கு தாக்கலில் வந்து வழக்காளி அல்லது வழக்காளிகள் என அழைப்போம். இப்போ இந்த முறையில் சிவில் வழக்குகள் வந்து வழக்காளி அல்லது வழக்காளிகளாலோ அல்லது மனுதாரர் அல்லது மனுதாரர்களாலோ மாவட்ட நீதிமன்றங்களில் வந்து ஆரம்பிக்கப்படுது. குற்றவியல் வழக்குகளில் வந்து வழக்கு தொடர்ற முறையை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அநேகமாக சம்பந்தப்பட்ட போலீஸ் பிரிவுகளால் போலீஸ் ஓஐசி என சொல்லப்படுகின்ற போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியால் வந்து பி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு நீதவான் நீதிமன்றங்களில் வந்து வழக்குகள் வந்து ஆரம்பிக்கப்படுது. அல்ல சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் நபர் அல்லது நபர்களுக்கு எதிராக வந்து நியாயாதிக்கம் உள்ள நீதவான் நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்குகள் ஆரம்பிக்கப்படுது. சில சந்தர்ப்பங்களில் வந்து சந்தேக நபரை இனங்காணவில்லை என்று சொல்லி சொன்னால் ஏஆர் ரிப்போர்ட் ஊடாக வந்து வழக்குகளை வந்து ஆரம்பிக்கிற சந்தர்ப்பங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இந்த வகையில் வந்து நீதவான் நீதிமன்றங்களில் குற்றவியல் வழக்குகளில் வந்து அநேகமாக வந்து பி அறிக்கை ஊடாக குற்றவியல் வழக்குகள் வந்து ஆரம்பிக்கப்படுது. இதே போல் நாங்கள் சிவில் வழக்குகளை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் பிராது என சொல்லப்படுகின்ற ஆவணத்தை வந்து கௌரவ நீதிமன்றத்தில் மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறதன் ஊடாக அல்லது விசேட வழக்குகளில் வந்து சமரி ப்ரொசீஜருக்கு கீழே வர சுருக்க முறையான வழக்குகளில் வந்து மனு மற்றும் சத்தியக்கூற்ற மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறதன் ஊடாக வந்து சிவில் வழக்குகள் வந்து ஆரம்பிக்கப்படுது. குற்றவியல் வழக்குகள் தொடர்பான நியாயாதிக்கம் எந்த நீதிமன்றத்துக்கு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஆரம்ப கட்டத்தில் வந்து குற்றவியல் வழக்குகள் தொடர்பான நியாயாதிக்கம் சம்பந்தப்பட்ட குற்றவியல் விடயம் அல்லது செயற்பாடு நிகழ்ந்த நியாயாதிக்கம் உள்ள நீதவான் நீதிமன்றத்துக்கு காணப்படுது. அதாவது எந்த நீதவான் நீதிமன்றத்தினுடைய ஆட்புல எல்லைக்குள்ள அந்த பிரச்சனை அல்லது அந்த குற்றம் வந்து நிகழ்ந்ததோ அந்த நீதவான் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுது. சில பாரதூரமான வழக்குகள் வந்து குறிப்பிட்ட நீதவான் நீதிமன்றத்தில் வந்து ஆரம்ப கட்ட விசாரணைகள் இடம்பெற்று அந்த நீதவான் நீதிமன்றத்துக்குரிய மேல் நீதிமன்றத்தில், அதாவது ஹைகோர்ட் என அழைக்கப்படுகின்ற மேல் நீதிமன்றத்தில் வந்து மேலதிக விசாரணைகள் வந்து இடம்பெறும். உதாரணமாக கொலை குற்றம் அல்லது கற்பழிப்பு போன்ற குற்றங்களில் ஈடுபட்ட ஒரு சந்தேக நபருக்கு எதிராக வந்து மேல் நீதிமன்றத்தில் தான் மேலதிக விசாரணைகள் இடம்பெறும். அவர்களுக்குரிய இறுதியாக அவர்களுக்குரிய கட்டளையானது, அவர் சுற்றவாளியா அல்லது குற்றவாளியா எனப்படுகின்ற கட்டளையானது மேல் நீதிமன்றத்தால் தான் வழங்கப்படும். அப்போ இந்த வகையில் நாங்கள் பார்க்கல குற்றவியல் வழக்குகள் தொடர்பாக அநேகமான சந்தர்ப்பங்களில் நீதவான் நீதிமன்றமும் சில சந்தர்ப்பங்களில் அதாவது காத்திரம் கூடின குற்றச்செயல்களோட தொடர்பட்ட வழக்குகளில் வந்து மேல் நீதிமன்றமும் நியாயாதிக்கம் உள்ள நீதிமன்றங்களாக வந்து காணப்படுது. இதே போல் நாங்கள் சிவில் வழக்குகளை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஆரம்ப கட்டத்தில் வந்து மாவட்ட நீதிமன்றங்களில் வந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த மாவட்ட நீதிமன்றங்கள் வந்து காணி வழக்குகளாக இருக்கலாம், காசு வழக்குகளாக இருக்கலாம், விவாகரத்து வழக்குகளாக இருக்கலாம், ஏனைய மரண சாதன வழக்குகளாக இருக்கலாம், ஏனைய உடன்படிக்கைகள் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் சம்பந்தப்பட்ட நானாவித வழக்குகளாக இருக்கலாம். இப்படியான அனைத்து வழக்குகளையும் வந்து மாவட்ட நீதிமன்றங்களில் வந்து நாங்கள் தாக்கல் செய்யக்கூடியதாக இருக்குது. இலங்கையில் பார்த்தோம்னா குறிப்பாக வடக்கு கிழக்கில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பல நீதவான் நீதிமன்றங்களும் மாவட்ட நீதிமன்றங்களும் காணப்படுது. ஒரு மாவட்டத்திலேயே பல நீதவான் நீதிமன்றங்களும் மாவட்ட நீதிமன்றங்களும் காணக்கூடிய அமைந்திருக்கின்ற சந்தர்ப்பங்கள் வந்து நிறையவே இருக்குது. உதாரணமாக யாழ் மாவட்டத்தை எடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் யாழ் மாவட்டத்தில் ஐந்து மாவட்ட நீதிமன்றங்கள், அதாவது சிவில் நியாயாதிக்கம் கொண்ட நீதிமன்றங்கள், மாவட்ட நீதிமன்றங்கள் வந்து காணப்படுது. யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றம், பருத்துறை மாவட்ட நீதிமன்றம், ஊர்காவத்துறை மாவட்ட நீதிமன்றம், சாவகச்சேரி மாவட்ட நீதிமன்றம், மல்லாகம் மாவட்ட நீதிமன்றம் என ஐந்து மாவட்ட நீதிமன்றங்கள் காணப்படுது. சில நீதிமன்றங்களில் வந்து மாவட்ட நீதிமன்றம் மற்றது நீதவான் நீதிமன்றம் என்ற இரண்டும் வந்து ஒருங்கிணைந்ததாக கம்பைன்ட் கோர்ட்ஸ் என அழைக்கப்படுகின்ற முறையில் வந்து செயலாற்றுவதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. உதாரணமாக முல்லைத்தீவு மாவட்டம் மற்றும் நீதவான் நீதிமன்றம், கிளிநொச்சி மாவட்டம் மற்றும் நீதவான் நீதிமன்றம், சாவகச்சேரி மாவட்டம் மற்றும் நீதவான் நீதிமன்றம், ஊர்காவற்துறை மாவட்டம் மற்றும் நீதவான் நீதிமன்றம் என சில நீதிமன்றங்களில் வந்து மாவட்ட நீதிமன்றம் மற்றும் நீதவான் நீதிமன்றம் இரண்டும் ஒருங்கிணைந்ததாக வந்து செயலாற்றி வருகின்றது. இப்படியான கம்பைன் கோர்ட்ஸ் இருக்கிற நீதிமன்றங்களில் ஒரு நீதிபதி ஒரு சிவில் வழக்கை அணுகுகின்ற போது, தான் கையாளுகின்ற போது மாவட்ட நீதிபதியாக செயலாற்றுவார். தான் ஒரு குற்றவியல் வழக்கை கையாளுகின்ற போது நீதவான் நீதிமன்ற நீதிபதியாக வந்து செயலாற்றுவார். அடுத்ததாக நாங்கள் வந்து குற்றவியல் வழக்குகளில் இருக்கிற குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய தகமை தொடர்பாக ஆராய்கின்ற போது குற்றவியல் வழக்குகளில் எப்பொழுதுமே வந்து பியோண்ட் the reasonable doubt, அதாவது நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் ஒரு குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகின்றது. அதாவது குறிப்பிட்ட ஒரு குற்ற சம்பவத்தோடு தொடர்புடைய ஒரு சந்தேக நபர் அவர்தான் அந்த குற்றத்தை செய்திருக்கின்றார் என நீதிபதி திருப்தி அடையக்கூடிய வகையில வந்து நிரூபிக்கப்பட்டால் மாத்திரம்தான் குற்றவியல் வழக்குகளில் வந்து குறிப்பிட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக அவர் குற்றவாளி என கண்டறிந்து தண்டனை வழங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுது. மாறாக வந்து சிவில் வழக்குகளை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் சிவில் வழக்குகளில் வந்து பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் என அழைக்கப்படுகின்ற குறிப்பிட்ட விடயத்தை நிரூபிக்க வேண்டிய அந்த தேவைப்பாடானது பேலன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டி எனப்படுகின்ற ஒரு நிலையில காணப்படுகிறது. அதாவது நிகழ்தகவு சமநிலை எனப்படுகின்ற தேவைப்பாடு அங்கே காணப்படுகிறது. கிட்டத்தட்ட ஐம்பது வீதம் அல்லது ஐம்பத்தொரு வீதம் வந்து குறிப்பிட்ட வழக்கை வழக்காளி வந்து நிரூபித்தால் அவருக்கு அந்த வழக்கில் வந்து அவருக்கு ஏற்றாற்போல வந்து பரிகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் சிவில் வழக்குகளில் வந்து காணப்படுது. குற்றவியல் வழக்குகளில் வார முடிவு அல்லது ரெமெடி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் குற்றவியல் வழக்குகளில் ஒரு நபர் வந்து சுற்றவாளி என்றால் அவர் அந்த நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்படுவார். மாறாக குற்றவாளி என்று சொல்லி சொன்னால் அவருக்கு அந்த நீதிமன்றத்தால் தண்டம், அதாவது பணப்பெறுமதி கொண்ட தண்டம் அறவிடப்படும். ஏனைய காத்திரமான வழக்குகளில் வந்து சிறை தண்டனை வந்து வழங்கப்படும். இந்த சிறை தண்டனையானது இரண்டு வகையான சிறை தண்டனையாக காணப்படுது. ஒன்று வந்து சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட் என அழைக்கப்படுகின்ற சாதாரண சிறை தண்டனை, இரண்டாவது வந்து ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட் என அழைக்கப்படுகின்ற கடூழிய சிறை தண்டனை.